அடுத்து தோழி Suchitra Maran அவர்கள் லார்க் பாஸ்கரன் கவிதைகள் குறித்து தங்கள் உரையாற்றுவார். Suchitra Maran ஒரு கவிஞர் அடிப்படையில் எல்லோருக்கும் தெரிந்த நண்பர், பேச வருமாறு அழைக்கிறேன்.
நிகழ்விற்கு தலைமை வகிக்கும் மூத்த கவிஞர் ஞான தகப்பன் யவனிகா ஸ்ரீராம் அவர்களுக்கும் உடன் உரையாட இருக்கிற நண்பர்களுக்கும் பார்வையாளர்களாக அமர்ந்திருக்கும் படைப்பாளுமைகள் அனைவருக்கும் மனமார்ந்த மாலை வணக்கம். கடல் தன் மீனை சமைப்பதில்லை இந்த நூல் குறித்து உரையாற்ற அம்பிகா கேட்டுக்கொண்டார். தலைப்பிலேயே லார்க் தன்னுடைய ஓவிய மனத்தால் கவிதையை வரைந்து விடுகிறார். தலைப்பிலேயே அமிழ்ந்திருக்கும் அந்த வாசகனை மீன் தன் கடலை சமைக்கிறது என்று முல்லை முஸ்ரிபா அடுத்து அந்த வாசகனை உலுக்கி விடுகிறார். அந்த உலுக்கப்பட்ட வாசகன் பிறகு என்ன செய்ய முடியும்? உதிர்ந்து கிடக்கும் அந்த கவிதைகளை பொறுக்கி வாசிக்க தொடங்கி விடுகிறான். கவிதை மனிதனின் உணர்ச்சிகளில் பிறந்த உண்மை. அந்த மனித உள்ளம் யதார்த்த உலகில் ஒன்றுபட்டோ அல்லது பிரிந்தோ காணும் கனவு அது. அந்த மனித உள்ள நெகிழ்ச்சியிலே உணர்ச்சி வயப்பட்டு வெளிப்படுவதுதான் கவிதை என்கிறார் புதுமைப்பித்தன். அப்படி கடல் தன் மீனை சமைப்பதில்லை என்ற தலைப்பில் நீந்தும் அழகியல் என்பதை ஒரு ஆடையாக கொண்டால் அந்த ஆடையை பிரித்து நாம் வாசிக்க வாசிக்க அதற்கு பிறகு நமக்கு வெளிப்படுவது எல்லாமே உண்மை, நிர்வாணம், அழகியல் கடந்த ஒரு யதார்த்தம். கரைவதற்காக அனுப்பி வைக்கப்பட்ட பானைகளில் டிஎன்ஏக்களின் பாசி படிந்திருக்கிறது. எதையும் வெளியே சொல்லாமல் மௌனமாக ஊரின் எல்லையை குறைத்து கொண்டே இருக்கும் நீல நிறக்கடல் சாம்பல் நிறமாய் மாறத் தொடங்கியது. இந்த கவிதை லார்க்கோட இந்த கவிதை ஏன் இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி இந்த பட்டினப்பாக்கம் வழியாக பயணிக்கும் போது எப்போவுமே அந்த இடத்துல கடல் கொஞ்சம் நெருக்கமாக இருக்கும். பார்க்கும்போது இது முன்னாடியை விட இன்னும் நெருக்கமாக ஊர் பக்கத்தில் வந்துட்ட மாதிரி ஒரு உணர்வு இருந்தது. அப்போ இந்த கவிதையை நான் படிக்கலை. அதுக்கப்புறம் 2 நாட்களுக்கு பிறகு இந்த கவிதையை அந்த இடத்துல வாசிக்கும் போது நம்ம நினச்சது இந்த கவிதையில சொல்லியிருக்காரே அப்படிங்கும்போது ஒரு சின்ன ஒரு துள்ளல் மனசுக்குள்ளே வருது. அல்லது நாம் கவனிச்சுட்டு அதை ஒரு கவித்துவமாக மாற்ற முடியாத நிலைமையில அந்த மாதிரி வரிகளை ஒரு கவிஞன் படைக்கும் போது அந்த கவிதை நமக்கு இன்னும் மனதுக்கு நெருக்கமாக விடுகிறது. ஏன்னா அதில் இருக்கிறது உண்மை. அந்த உண்மைத்தன்மை மனதுக்கு மிகவும் ஒரு வசீகரிக்கிறது வாசகனை. கடல் நம் ஊர்களை தின்ன தொடங்கிவிட்டது என்பது மிகப்பெரிய உண்மை. அதற்கு நாம் தான் காரணமாகவும் இருக்கிறோம். அலைப்பற்கள் தின்ற தடம் கடற்கரையில் எப்பொழுதும் மிச்சம் இருக்கிறது. இந்த கவிதை தொகுப்பு முழுக்க இருத்தல், பிழைத்தல், வாழ்தல் இந்த மூன்றிற்கிடையே ஊடாடும் உணர்ச்சிகளின் தொகுப்பு. நான் இந்த கவிதை தொகுப்பு மட்டும்தான் அப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். இங்கே எல்லாரும் பேசுறதுலேயும் தெரிஞ்சுது லார்க்கோட எல்லா கவிதைகளிலுமே இந்த தன்மை தான் மேலோங்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஓஷோ ஒரு உரையாடலில் சொல்றார், ஒரு மனிதன் 80 வருடங்கள் வாழ்ந்தான் என்று கொண்டால் அவன் உச்சபட்ச அனுபவங்களின் தொகுப்பாக வாழ்ந்த அந்த நேரம் எப்படின்னா ஒரு மணி நேரத்திற்கும் குறைவாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்றார். ஏன்னா அந்த உச்ச இன்பங்கள் இருக்கு இல்லையா, அந்த உச்ச அனுபவங்கள், அந்த உச்ச அனுபவங்கள் தான் ஒருத்தன் வாழ்தலை நிர்ணயிக்கிறது. அந்த உச்ச அனுபவங்கள் கிடைக்குங்கிறதுக்காக தான் நம்ம பல பல ரிஸ்க் எடுத்துகிட்டே இருக்கோம் வாழ்க்கையில. தொடர்ந்து அடுத்தடுத்து எடுக்கும்போது ஒரு புலன் இன்பமாக இருக்கட்டும், வெற்றி களிப்பாக இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு சில மணித்துளிகள் தான் நம்ம மனதில் தங்குது. அதுக்கப்புறம் அது மறைஞ்சிருது. அந்த நொடிகளை நம்ம ஒன்றா சேர்த்தோம்னா நம்ம வாழ்நாளில் அந்த ஒரு சில கணங்கள் தான் நம்ம வாழ்ந்திருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த 80 ஆண்டு காலம் என்பது நாம் வாழ்வதற்கான அந்த ஆயத்த காலம்தான் அந்த 80 ஆண்டுகள் அப்படின்னு சொல்றது. இந்த ஆயத்த காலத்துல எத்தனையோ சாகசங்கள் இருக்கு. ஈஸியா அந்த வாழ்க்கையை கடந்து போயிட முடியறதில்ல. இந்த ஒரு கவிதை இது. இருளில் தான் கிடக்கிறது நிலவு, அணைத்துக் கொள்கிறேன், வேற்று கிரகமாய் சுயம் அச்சம் தாண்டுகிறது, இருப்பின் அசைவில் நீந்துகிறது உயிருள்ள ஜடம் என நிலவுக்கு ஆறுதல் சொல்லும் அதே வேளையில் அந்த வாழ்க்கை சுழலில் சிக்கி தவிக்கும் இளைஞனையும் தன் வரிகளிலே வெளிப்படுத்தி வருகிறார் லார்க். அது சாகசம் என்று அந்த இளைஞனுக்கே தெரியாது. அந்த சாகசத்துல தனி மனிதன் எதிர்கொள்கிற சமூக அழுத்தம் இருக்கு, நம்ப வைக்கப்பட்ட கோட்பாடுகள் இருக்கு, சித்தாந்தங்கள் இருக்கு, நிறைய சந்தேகம், துரோகம், வேதனை, இது எல்லாமே சாகசங்கள். அதையும் தாண்டி ஒவ்வொரு மனிதனுக்கும் தனக்குள்ள ஒரு உள்ளார்ந்த விருப்பு இருக்கும். அந்த வேட்கையை நிறைவு செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும், அந்த தனி மனித வேட்கை. அதையும் நாம் திருப்திப்படுத்திட்டு தான் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டி இருக்கிறது. அத்தனையும் சாகசங்கள். அத்தனை சாகசங்களையும் தாண்டி அந்த வாழ்க்கையை கொண்டு போறதை லார்க் தன்னோட எல்லா கவிதைகளிலுமே பெரும்பாலும் வெளிப்படுத்தி விடுகிறார். வாலின் நீளம் குறைந்த பிறகும் அறுபடாத பட்டம் போலத்தான் இவ்வாழ்க்கை. இன்னும் உயர பறக்க நினைக்கும் மனதின் பயம் நூல் அறுபடாமலே அடுத்த நாளை நினைவுபடுத்துகிறது. நூல் அறுபடாமலேயே அடுத்த நாளை நினைவுபடுத்துகிறது. வாழ்க்கை என்று நாம் சொல்வதெல்லாம் வாழ்க்கை இல்லை. பெரும்பாலான நேரங்களில் நாம் பிழைத்து கொண்டிருக்கிறோம். இருப்பதும் இல்லாமல் போவதும் என ஒரு நிகழ்தகவாக வாழ்க்கை மாறி போயிருக்கிறது. இருக்கோன்னா வாழ்த்துக்கள், இல்லைன்னா RIP rip, அப்படிதான் நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அந்த பிழைத்தலுக்கிடையே நாம் நம்மை உணரும் கணங்கள் சில உண்டு. அதுதான் நம்ம இருப்பை உணர்த்துது. அது சாதாரண மனிதர்களை விட கவிஞர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அவங்க எல்லாத்துலேயுமே தன்னோட இருப்பை பார்க்கக்கூடிய தன்மை உடையவர்கள். அந்த மாதிரி பார்க்க முடிஞ்சதுனால தான் அவ்வளோ ஒரு பொதுவெளியில ஒரு தோல்வியான வாழ்க்கைன்னு பார்க்கக்கூடிய அந்த பாரதியோட இல்வாழ்க்கையில கூட பாரதி அந்த அவ்வளோ வறுமையையும் தாண்டி அவ்வளோ உற்சாகமாக தன்னோட கவிதைகளை படைச்சார் அப்படின்னா அவர் ஒவ்வொரு கணமும் தன் இருப்பை உணர்ந்திருக்கார். அந்த உச்ச அனுபவத்தை அவங்க பெற்றதுனால தான் அது கவிதைகள்ல வார்த்தைகள்ல அழகாக வெளிப்படுது. அது இன்னும் இளமையாக வைத்திருக்கும். நம்ம யவனிகா ஸ்ரீராமுக்கு கூட பிறந்த நாள் வாழ்த்துல உமேஷ் 66 வயதுன்னு போட்டிருந்தாரு. அதுக்கு நான் சொன்னேன், பார்த்தா அப்படிலாம் தெரியல உமேஷ், உங்க வயசு தெரியணும்னு தான் போட்டிருக்காரு அப்படின்னு. ஏன்னா கவிஞர்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க. ஒரு துள்ளல், அவங்க படைப்பு. நம்ம ஒரு டிப்ரெஸ்டாக இருக்கும்போது ஏதோ ஒரு கவிதை வரி தோன்றி அதை ஒரு 4 வரி நம்ம டைப் பண்ணிட்டாலோ இல்லை எழுதிட்டாலோ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புத்துணர்ச்சி ஏற்படும். அதுவே நம்ம வாழ்தல் கணம் தான். அந்த வாழ்தல் கணத்தில் அதையும் சேர்த்துக்கலாம். அப்போ மற்றவங்களை விட கவிஞர்களுக்கு அந்த கணங்கள் ரொம்ப அதிகம்.
இன்னும் சொல்ல போனால் மற்ற படைப்பாளிகளை விட கவிஞருக்கு அதிகம்னே சொல்லலாம். மற்ற படைப்பாளிகள்னா ஒரு சிற்பினா அவனுக்கு கல்லோ உளியோ வேணும், வரையணுன்னா உங்களுக்கு ஒரு கேன்வாஸ் வேணும், பேனா, இதர பொருட்கள்லாம் வேணும். ஆனால் ஒரு கவிஞருக்கு எதுவுமே தேவையில்லை. உங்க கையில் ஃபோன் இருக்குது, இல்லை ஒரு பேனா பேப்பர் இருக்குது, எளிதாக அந்த மகிழ்ச்சியை வந்து அவங்க எய்திவிட முடியும். அப்படி எய்தும் போது அதை வார்த்தைகளில் அவ்வளவு அழகாக அந்த சொற்குவை அவங்களுக்குள்ளே இருக்குது. ஐயா சொன்னாங்க, சங்க இலக்கியங்கள்லாம் தேவையில்லை, தேவையில்லை இல்லை, படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கும் புது கவிதைக்கும் எந்த தொடர்பு இல்லைன்னு சொன்னாங்க. நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, சங்க இலக்கியங்கள் படிக்கணும், அதில் ஏராளமான சொற்கள் கொட்டி கிடக்கு. அதை நம்ம படிக்க படிக்க நம்மை அறியாமலேயே நாம் எழுதும் கவிதைகளில் பொருத்தமான இடத்துல வந்து அது அழகாக உட்காரும். அப்படி நம்ம வந்து அதை படிக்கிறவங்களுக்கு கொண்டு சேர்க்க முடியும். இப்போ நம்ம வீட்டில் நம்ம பேசிகிட்டு இருப்போம், நிறைய வார்த்தைகள் நம்ம பயன்படுத்துவோம். நம்ம சின்ன குழந்தை ஒரு 1.5 வயசு 2 வயசு குழந்தை அங்கே விளையாடிட்டு இருக்கும், அது கவனிச்சுதான் கூட நமக்கு தெரியாது. ஆனால் அந்த குழந்தை பேசும்போது கவனிச்சு பாருங்க, ஏதாவது சரியான இடத்துல அந்த சொல்ல வச்சு ஒரு வார்த்தையை நம்மக்கிட்ட பேசும். அந்த மாதிரி தான் சங்க இலக்கியங்கள். அது வந்து ஒரு சொற்குவை, அதில் ஏராளமான அற்புதமான சொற்கள், நாம் இதுவரை பயன்படுத்தாத சொற்கள், மறந்து போன சொற்கள் கொட்டி கிடக்கு. அது மொழியியல் அழகோட நம்ம கவிதைகள் அழகாக வந்து உட்காரும். அப்படி உட்காரணும்னா சங்க இலக்கியங்களை படித்தா அது புது கவிதை எழுதுறவங்களுக்கு, நவீன கவிதை எழுதுறவங்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி கவிஞர்கள் தன்னுடைய வார்த்தைகள் எல்லாத்தையுமே வெளிப்படுத்த முடியும் அப்படிங்கிறத லார்க்கோட கவிதைகள் பல இடங்களில் நிரூபிக்குது. வாழ்ந்து மட்டுமே கற்றுக்கொள்ள முடிந்தது அவனின் வாழ்க்கை. பிறப்பதற்கு முன்பும் மரணத்திற்கு பின்பும் மௌனம் சாத்தியமானது. இந்த இடத்துல மௌனம் என்பதற்கு பதிலாக அமைதி அப்படிங்கிற சொல் இன்னும் பொருத்தமாக இருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மௌனம் அப்படிங்கிறது எப்பவுமே வந்து அமைதியும் மௌனமும் ஒன்று கிடையாது. மௌனம்ங்கிறது ஒரு போர்வை மாதிரி, அதுக்கு பின்னாடி என்ன நடக்குது, எவ்வளோ பெரிய போர் நடக்குதுன்னு கூட தெரியாது. இப்போ லார்க்கை பார்த்தாலே பாருங்கள், ரொம்ப மௌனமாக இருப்பார். ஆனால் அவருக்குள்ள இத்தனை சமூக சாடல், அவ்வளோ கோபங்கள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறது அந்த கவிதைகளை படிக்கும்போது நமக்கு வெளிப்படுது இல்லையா? எப்போவுமே மௌனம்ங்கிறது உள் நிகழ் கடும் சமர் மறைக்கும் ஒரு அழகான எழில் கோட்டை. அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் மௌனம். ஆனால் அதுக்கு பின்னாடி என்ன நடக்குது அப்படிங்கிறது அந்த மௌனத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நம்ம வீட்டுக்கு போகும்போது வீடு நல்லா உற்சாகமாக சத்தம் போட்டுட்டு இருந்தால் அது நமக்கு தொந்தரவாக இருந்தால் கூட நம்ம நார்மலாக இருப்போம். ஆனால் வீட்டுக்கு போகும்போது ஒரு அமைதி, வீட்டில் இருக்கவங்க எதுவுமே பேசாமல் மௌனமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது நமக்கு பயத்தை ஏற்படுத்தும். அதனால் இந்த இடத்துல அந்த அமைதிங்கிற வார்த்தை இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குமோ நான் நினைக்கிறேன். வாழ்வின் அவஸ்தைகளை, வாழ்வதற்கான பொறுப்புகளை பேசும்போதே அதற்கான காரணமாக இருக்கிற தீர்வை தரக்கூடிய அரசியலையும் பேசுகிறார் லார்க். அதாவது வலியின் முடிவில் வந்து முடிவிலையோ இல்லை வேதனையின் உச்சத்திலேயோ நமக்கு ஒரு புன்னகை தோன்றும். அந்த புன்னகையை போல சில இடங்கள்ல வந்து நகைச்சுவை தெரிப்புகளும் லார்க்கிட்ட இருக்கு. இந்த கவிதைகள்ல அந்த மாதிரி நகைச்சுவை தெருப்புகள். ஒரு நாளின் தொடக்கத்தில் அரை தூக்கத்தில் பிதற்றுகிறான். கனவின் ஒரு பகுதியை ஆட்டையை போட்டு விட்டார்கள்.
நல்ல மனிதன் போல் சீக்கிரமாக வாழ்வை கடந்து போகிறான். நல்ல மனிதன் போல் அப்படின்னா என்ன, அவ்வளோ நக்கல் பாருங்க அவருக்கு. சுகவனேச தீட்சகர் புதிய மந்திரத்தை சமஸ்கிருத மொழியோடு மும்மொழியையும் வாசித்து அமர்கிறார். இது என்னன்னு தெரியல, இது எனக்கு ஒரு நகைச்சுவையை ஏற்படுத்துது. சுகவனேச தீட்சிதர் புதிய மந்திரத்தினா ஒருவேளை தட்சணை குடுன்னு கேட்குறதா என்ன, அதை மீன் பண்ணுறாங்களான்னு தெரியல. நான் அப்படி எடுத்துக்கிட்டேன் அதை. ஏன்னா மும்மொழியிலையும் கேட்டால் கிடைக்கும் இல்லையா, அந்த இடத்துல மும்மொழி கொள்கையை முதல்ல அவர் தான் அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். இன்னொன்றுங்க, இந்த சுகவனேச தீட்சகர் வந்த அளவு கூட கவிதை நூலில் ஒரு இடத்துலையும் இந்த காதலோ காமமோ அட்லீஸ்ட் ஒரு முத்தமோ கூட வரல லார்க்கிட்ட. அதுக்கு என்னோட கண்டனத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆமாம், ஏன்னா இவருக்கு இவ்வளவையும் தாண்டி இந்த இருத்தல் பிழைத்தல் இதெல்லாம் தாண்டி அந்த பசி அந்த அல்லோலப்பட்டு அவர் வந்து அந்த காதலுக்கு வர்றதுக்கே 82 பக்கம் ஆயிடுது. 82வது பக்கத்துல தான் ஒரு காதல் கவிதை எழுதியிருக்கார். உன் சொற்களின் நன்மை எதிர்காலம் பற்றிய நம்பிக்கை குரலாக எழுந்து கைத்தட்டுகிறது காதல் சாம்ராஜ்யத்தில். எத்தனை அவநம்பிக்கையையும் நம்பிக்கையாக மாற்றிவிடக்கூடிய தன்மை வந்து காதலுக்கு இருக்கிறது. அதை லார்க்கின் கவிதைகள் வெளிப்படுத்துகின்றன. சில இடங்கள்ல வந்து எனக்கு படிக்கும்போது இந்த ஒருமை பன்மை சரியாக அமையாதது போல ஒரு உணர்வு இருந்தது. அது அடுத்த முறை நீங்கள் கொஞ்சம் அதில் கவனம் கொள்ளணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது எனக்கு மிகப்பெரிய தடையாக இருக்குது. இப்போ செய்திகள்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய செய்தி சேனல்னு சொல்கிறாங்க. இதுலேயுமே வந்து அந்த எந்த சொல்ல ஆரம்பிக்கிறாங்களோ அது வந்து பன்மையாக இருக்கும். ஆனால் முடிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒருமையில் முடிக்கிறாங்க. இது தொடர்ந்து தொலைக்காட்சி நிகழ்ச்சி, விவாதங்கள், செய்திகள் எல்லாத்துலேயுமே அப்படி தான் இருக்குது. அதை கவிஞர்களாகிய நம்ம, ஏன்னா மொழி தான் நம்மளோட ஆதாரம், அதை நம்ம வெளிப்படுத்துகிறோம். அந்த மொழி மூலமாக தான் நம்ம நம்மளோட கவிதைகளை வெளிப்படுத்துகிறவங்க போது அதில் இன்னும் கொஞ்சம் கவனம் கொண்டால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கவிதைக்கு பொய் அழகுன்னு சொல்லுவாங்க, இதை நான் ஒத்துக்க மாட்டேன். கவிதைக்கு உண்மைதான் அழகு. உண்மையை ஒரு கவிஞன் எழுதும்போது தான் அது வாசகனின் மனதில் சரியான இடத்தில் போய் தைக்கிறது. அது அதற்கான தாக்கத்தையும் அந்த உண்மையான கவிதை தான் ஏற்படுத்த முடியும். உண்மைகளை தாங்கி வந்துள்ள இந்த தொகுப்பு தான் லார்க்கோட இந்த கடல் தன் மீனை சமைப்பதில்லை என்ற தொகுப்பு. வாழ்க்கை ஒரு கடல், நாம் அதன் மீன்கள். எத்தனை முறை அது கரை தள்ளினாலும் மீண்டும் தன்னுள் இழுத்து கொள்ளும். அது ஒருபோதும் தன் மீனை சமைப்பதில்லை. லார்க்குக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
என்னை பொறுத்தவரைக்கும் Suchitra Maran பேச்சு என்று தான் கேட்டேன். சுருக்கமாகவும் நறுக்காகவும் தன்னுடைய கவிதை குறித்த பயணத்தையும் சேர்த்து பேசியிருக்கிறார். அவருக்கு மிகுந்த வாழ்த்துக்கள். லார்க் பாஸ்கரன் குறித்த ஒரு லார்க் பாஸ்கரனுடைய உரையாடியது மாதிரியே இருந்தது அவருடைய பேச்சு, நன்றாக இருந்தது.